அனைவருக்கும் ஸ்தோத்திரம். தொடர்ந்து தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். இந்த நாளில 1 ராஜாக்களின் புஸ்தகம் 21 துவங்கி வாசிக்க கேட்கலாம். 1 அரசர்கள் 21, நாபோத்தின் திராட்சை தோட்டம். இவற்றுக்கு பின் நிகழ்ந்ததாவது, இஸ்ரேலனாகிய நாபோத்துக்கு இஸ்ரேலில் சமாரிய அரசன் ஆகாப்பின் அரண்மனை அருகில் ஒரு திராட்சை தோட்டம் இருந்தது. ஆகாப்பு நாபோத்திடம், உன் திராட்சை தோட்டம் என் அரண்மனை அருகில் இருப்பதெல்லாம் நான் அதை காய்கறி தோட்டம் ஆக்கும்படி என்னிடம் கொடுத்து விடு. அதற்கு பதிலாய் அதை விட நல்ல திராட்சை தோட்டத்தை உனக்கு தருவேன். உனக்கு விருப்பமானால் அதை விலை வெள்ளியாக தருகிறேன் என்றான். அதற்கு நாபோத்து ஆகாபிடம், என் மூதாதையரின் உரிமை சொத்தை நான் உமக்கு கொடாதவாறு ஆண்டவர் என்னை காப்பாராக என்றான். என் மூதாதையரின் உரிமை சொத்தை உமக்கு கொடுக்க மாட்டேன் என்று இஸ்ரவேலனாகிய நாபோத்து தன்னிடம் சொன்ன வார்த்தைகளை முன்னிட்டு ஆகாப்பு ஆத்திரத்துடனும் கோபத்துடனும் தன் அரண்மனைக்கு வந்தான். முகத்தை திருப்பிக் கொண்டு தன் கட்டில் படுத்து கிடந்தான். உணவருந்த மறுத்து விட்டான். அப்போது அவனுடைய மனைவி இசபேல் அவனிடம் வந்து, நீர் ஏன் மனம் சோர்ந்திருக்கிறீர், ஏன் உணவருந்தவில்லை என்று அவனை கேட்டார். அதற்கு அவன் அவரிடம், நான் இஸ்ரவேலனாகிய நாபோத்திடம் பேசினேன். உன் திராட்சை தோட்டத்தை அதற்கான வெள்ளிக்கு எனக்கு கொடுத்து விடு, உனக்கு விருப்பமானால் அதற்கு பதிலாக வேறு திராட்சை தோட்டத்தை தருவேன் என்றான். அதற்கு அவன், என் திராட்சை தோட்டத்தை உமக்கு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டான் என்றான். அப்போது அவன் மனைவி இசபேல் அவனை நோக்கி, இஸ்ரேலின் அரசனாகிய நீர் இப்படியா நடந்து கொள்வது? எழுந்திருந்து உணவருந்தி மனமகிழ்வாயிரும். இஸ்ரேலினாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை நானே உம்மிடம் ஒப்படைக்கிறேன் என்றார். எனவே அவள் ஆகாப்பின் பெயரால் மடல்கள் எழுதி அவற்றில் அவனது முத்திரையை பிரித்து அம்மடல்களை நாபோத்தில் நகரில் குடியிருந்த பெரியோருக்கும் உயர்குடி மக்களுக்கும் அனுப்பினாள். மடல்களில் அவள், நீங்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னிலையில் அமர செய்யுங்கள். அவனுக்கு எதிராய் இழி மனிதர் இருவர் ஏவிவிட்டு, நீ கடவுளையும் அரசனையும் பழித்துரைத்தாய் என்று அவன் மீது குற்றம் சாட்ட செய்யுங்கள். பின்னர் அவனை வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்று போடுங்கள் என்று எழுதியிருந்தான். நாபோத்தினுடன் அந்நகரில் குடியிருந்த பெரியோரும் உயர்குடி மக்களும் இசபேல் தமக்கு அனுப்பிய மடல்களை எழுதியிருந்தவாறே செய்தனர். அவர்கள் ஒரு நோன்பு அறிவித்து நாபோத்தை மக்கள் முன்னில் அமர்த்தினர். அப்பொழுது அந்த இழி மனிதர் இருவரும் வந்து நாபோத்துக்கு எதிரே உட்கார்ந்தனர். அந்த இழி மனிதர் மக்களை பார்த்த நாபோத்து கடவுளையும் அரசனையும் பழித்துரைத்தான் என்று அவர் மீது குற்றம் சாட்டினர். எனவே அவர்கள் அவனை நகருக்கு வெளியே கொண்டு போய் கல்லால் எறிந்து கொன்றனர். பிறகு அவர்கள் நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்தான் என்று இசபேலுக்கு செய்தி அனுப்பினர். நாபோத்து கல்லால் எரியுண்டு மடிந்த இசபேல் கேட்டவுடன் அவள் ஆகாபை நோக்கி, நீ எழுந்து சென்று இஸ்ரேலனாகிய நாபோத்து உமக்கு விற்க மறுத்த திராட்சை தோட்டத்தை சொந்தமாக்கி கொள்ளும். நாபோத்து உயிரோடு இல்லை, அவன் இறந்து போனான் என்றான். நாபோத்து இறந்து போனதை ஆகாப்பு கேட்டு இஸ்ரேலனாகிய நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை உடமையாக்கி கொள்ள புறப்பட்டு போனான். அந்நேரத்தில் திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, நீ புறப்பட்டு சமாரியாவிலிருந்து ஆட்சி செய்யும் இஸ்ரேலின் அரசன் ஆகாபை போய் பார். அவன் நாபோத்தின் திராட்சை தோட்டத்தை தன் உடைமையாக்கி கொள்ள அவன் குடி போயிருக்கிறான். நீ அவனிடம் சொல்ல வேண்டியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நீ கொலை செய்து கொள்ளையடித்திருக்கிறாய் இல்லையா? எனவே ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், நாய்கள் நாபோத்தின் ரத்தத்தை நக்கிய அதே இடத்தில் அவை உனது ரத்தத்தையும் நக்கும். அப்பொழுது ஆகாபு எலியாவை நோக்கி, என் எதிரியே, என்னை கண்டுபிடித்து விட்டாயா என்று கேட்டான். அதற்கு அவர், ஆமாம், நான் கண்டுபிடித்து விட்டேன். ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு உன்னையே விற்று விட்டாய். இதோ நான் உனக்கு தீங்கு வர செய்வேன், உனது வழிமரபை ஒழித்து விடுவேன். உரிமை மக்களாயினும் அடிமைகளாயினும் இஸ்ரேல் ஆண் மக்களை ஆகாபிடமிருந்து வெட்டி எறிவேன். நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் குடும்பத்துக்கு செய்தது போலவே உன் குடும்பத்திற்கும் செய்வேன். ஏனெனில் நீ இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கி எனக்கு பெருஞ்சினம் மூட்டினாய். மேலும் இசபேலை குறித்து ஆண்டவர் சொல்வது, இஸ்ரேலின் மதிலருகே நாய்கள் இசபேலை தின்னும். ஆகாபை சார்ந்தவர்கள் நகரில் மடிந்தால் நாய்களுக்கு இரையாவர், நகர்ப்புறத்து இறந்தால் வானத்து பறவைகளுக்கு இரையாவர் என்றார். ஆனால் ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்யும் அளவுக்கு தன்னையே விற்றுவிட்ட ஆகாப்பை போல் கெட்டவன் எவனும் இருந்ததில்லை. எனினும் அவனுடைய மனைவி இசபேல் அவனை தூண்டிவிட்டார். மேலும் இஸ்ரேல் மக்கள் முன்னிலிருந்து ஆண்டவர் விரட்டி அடித்த எமோரியர் செய்து கொண்ட சிலைகளை எல்லாம் வழிபடும் அளவுக்கு அவன் மிகவும் இழிவாக நடந்து கொண்டான். அச்சொற்களை ஆகாபு கேட்டவுடன் ஆடைகளை கிழித்து கொண்டு வெற்றுடல் மீது சாக்குடை உடுத்தி நோன்பு காத்து சாக்கு துணி மீது படுத்தான். பணிவோடு நடந்து கொண்டான். அப்பொழுது திஸ்பேயரான எலியாவுக்கு ஆண்டவர் உரைத்த வாக்கு, என் திருமுன் ஆகாபு தன்னை தாழ்த்தி கொண்டதை கண்டாயன்றோ? அவன் என் திருமுன் தன்னை தாழ்த்தி கொண்டதால் நான் அவன் வாழ்நாளின் போது தீமை வர செய்யாமல் அவனுடைய மகனது வாழ்நாளின் போது அவனுடைய குடும்பத்தாரின் மேல் தீமை விழ செய்வேன். இறைவாக்கினர் மீகாயா ஆகாபை கண்டித்தார். 22ஆம் பகுதியும் வாசிக்கலாம். 3 ஆண்டுகளாக சிரியாவுக்கும் இஸ்ரேலுக்குடைய போர் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் 3ஆம் ஆண்டில் யூதாவின் அரசர் யோசபாத்து இஸ்ரேலின் அரசனான ஆகாப்பை காண வந்தான். இஸ்ரேலின் அரசன் தன் அலுவலரை நோக்கி, ராமோத்து கிலயாது நமக்குரியது என்று அறிவீர்களோ? ஆயினும் அதை சிரியாவின் மன்னனிடமிருந்து கைப்பற்றுவதற்கு ஏதும் நாம் செய்யாதிருக்கிறோமோ என்று கூறியிருந்தான்.
எனவே அவன் யோசபாத்திடம், ராமோத்து கிலயாதோடு போரிட என்னுடன் வருகின்றீரா என்று கேட்டான். அதற்கு யோசபாத்து இஸ்ரேலின் அரசனை நோக்கி, உம்மை போலவே நானும் தயார், உம் மக்களைப் போலவே என் மக்களும், உம் குதிரைகளைப் போலவே என் குதிரைகளும் என்றான். யோசபாத்து மீண்டும் இஸ்ரேலின் அரசனை நோக்கி, ஆண்டவரின் வாக்கு யாது என்று இன்று நீர் கேட்டறிய வேண்டும் என்றான். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஏறக்குறைய 400 பொய் வாக்கினரை கூட்டி வர செய்து அவர்களை நோக்கி, நான் ராமோத்து கிலயாதின் மீது போரிட போகலாமா கூடாதா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், போகலாம், அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றார். பின்பு யோசபாத், ஆண்டவரின் திருவாக்கினருள் ஒருவரேனும் இங்கில்லையா? அவரிடமும் இது பற்றி நாம் கேட்டறியலாமே என்றான். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இம்லாவின் மகன் மீகாயா என்னும் ஒருவன் இருக்கிறான், அவன் மூலம் ஆண்டவரை கேட்டறிந்து கொள்ளலாம். ஆனால் அவனை நான் வெறுக்கிறேன், ஏனெனில் அவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைக்கிறான் என்றார். அதற்கு யோசபாத்து, அரசே, நீர் அப்படி சொல்ல வேண்டாம் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் ஓர் அன்னகனை கூப்பிட்டு, இம்லாவின் மகன் மீகாயாவை விரைவில் அழைத்து வா என்றான். இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசனும் யோசபாத்தின் சமாரியாவின் வாயில் மண்டபத்தில் அரச உடை பூண்டு தம் தம் அரியணையில் வீற்றிருந்தனர். எல்லா பொய் வாக்கினரும் அவர்களுக்கு முன்பாக வாக்குரைத்து கொண்டிருந்தனர். கெனானாவின் மகன் செதேக்கியா இரும்பு கொம்புகளை செய்து அவற்றால் நீர் சீரியரை குத்தி அவர்களை அழித்து விடுவீர் என்று ஆண்டவர் கூறுகிறார் என்றார். அவ்வாறே மற்ற எல்லா பொய் வாக்கினரும் வாக்குரைத்துக் கொண்டிருந்தனர். ராமோத்து கிலயாதை தாக்குவீர், வெற்றி கொள்வீர், ஏனெனில் அரசராகிய உம் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றார். மீகாயாவை அழைத்து சென்ற தூதன் அவரிடம், இதோ இறைவாக்கினர் அனைவரும் ஒரே வாய்ப்பு அரசருக்கு உகந்ததாகவே இறைவாக்கு உரைத்துக் கொண்டிருக்கிறனர். உம் வாக்கு அவர்களது வாக்கை போல் இருக்கட்டும், அரசருக்கு உகந்ததாகவே பேசும் என்றார். அதற்கு மீகாயா, ஆண்டவர் மேல் ஆணை, ஆண்டவர் என்னிடம் சொல்வதையே நான் உரைப்பேன் என்றார். அவர் அரசன் முன் வந்து நிற்க அவன் அரவரையை நோக்கி, மீகாயா, நாங்கள் ராமோத்து கிலயாதின் மீது போரிட போகலாமா கூடாதா என்று கேட்டார். அதற்கு அவர், போகலாம், வெற்றி கொள்வீர், அரசராகியும் கைகளில் ஆண்டவர் அதனை ஒப்புவிப்பார் என்றார். அப்பொழுது அரசன் அவரிடம், ஆண்டவர் பெயரால் உண்மையை தவிர வேறு எதையும் என்னிடம் சொல்லலாகாது என்று எத்தனை முறை உன்னை ஆணையிட வைப்பது என்றார். அதற்கு அவர், இஸ்ரவேல் அனைவரும் ஆயன் இல்லா ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறுண்டு கிடக்க கண்டேன். அப்பொழுது ஆண்டவர் கூறியது, இவர்களுக்கு தலைவன் இல்லை, ஒவ்வொருவனும் அமைதியாக தன் சொந்த வீட்டுக்கு திரும்பி செல்லட்டும் என்றார். அப்பொழுது இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, இவன் நல்லதை அன்று தீங்கானதையே எனக்கு இறைவாக்காய் உரைப்பான் என்று உம்மிடம் நான் கூறவில்லையா என்றான்.
மீகாயா மீண்டும் கூறியது, ஆண்டவரின் வாக்கை கேளும். ஆண்டவர் உமது அரியணை தமது அரியணையில் வீற்றிருக்க கண்டேன். வானக படைதிரள் முழுவதும் அவர் அருகில் வலத்திலும் இடத்திலும் நின்றன. அப்பொழுது ஆண்டவர் ராமோத்து கிலயாதை நாய் தாழ்த்தி வீழ்ச்சியுறும்படி ஆகாபை தூண்டிவிட கூடியவன் யாரேனும் உண்டா என்று கேட்டார். அதற்கு ஒருவன் ஒன்றை சொல்ல வேறொருவன் வேறொன்றை சொன்னான். இறுதியாக ஓர் ஆவி ஆண்டவர் திருமுன் வந்து நின்று, நான் அவனை தூண்டி விடுகிறேன் என்றது. அதற்கு ஆண்டவர், அதை எப்படி என்றார். அப்பொழுது அது, நான் போய் அவனுடைய போலி இறைவாக்கினர் அனைவரின் வாயிலும் இருந்து கொண்டு பொய் உரைக்கும் ஆவியாய் இருப்பேன் என்றது. அதற்கு அவர், நீர் அவனை ஏமாற்றி வெற்றி காண்பாய், போய் அப்படியே செய் என்றார். அதனால் இங்குள்ள உம்முடைய எல்லா போலி இறைவாக்கினரும் உம்மிடம் பொய் சொல்லும்படி ஆவியை ஆண்டவர் ஏவி இருக்கிறார். ஆண்டவர் உமக்கு தீங்கானவற்றையே கூறியிருக்கிறார் என்றார். அப்பொழுது கெனானாவின் மகன் செதேக்கியா மீகாயின் அருகே வந்து அவரை கன்னத்தில் அறைந்து, ஆண்டவரின் ஆவினுடன் பேசும்படி என்னை விட்டு விட்டு வந்தது என்று கேட்டான். எப்படி என்னை விட்டு விட்டு வந்தது என்று கேட்டான். அதற்கு மீகாயா, நீ உன் அறைக்குள் ஓடி ஒளிந்து கொள்ளும் நாளன்று அதை தெரிந்து கொள்வாய் என்றார். அப்போது இஸ்ரவேலின் அரசன் கட்டளையிட்டது, மீகாயை கைது செய்து அவனை நகரின் ஆளுநன் அமோனியனிடமும் அரசனின் மகன் யோவாசிடம் இழுத்து செல்லுங்கள். நீங்கள் அரசர் கூறுவது இதுவே, போரை முடித்து நலமாய் நான் திரும்பும் வரை இவனை சிறையில் அடைத்து வையுங்கள். இவனுக்கு சிறிதளவு அப்பமும் தண்ணீருமே கொடுத்து வாருங்கள் என்றும் கூறுங்கள். அப்போது மீகாயா, நலமாய் நீர் திரும்பி வந்தீரானால் ஆண்டவர் என் முகம் பேசவில்லை என்பது பொருள். அனைத்து மக்களே, நான் சொல்வதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என்றார். ஆகாபின் சாவு. பின்பு இஸ்ரேலின் அரசனும் யூதாவின் அரசன் யோசபாத்தும் ராமோத்து கிலயாத்தை நோக்கி சென்றனர். இஸ்ரேலின் அரசன் யோசபாத்தை நோக்கி, நான் மாறுவேடம் பூண்டு போர்க்களத்திற்கு வருவேன், ஆனால் நீர் அரச உடைகள் அணிந்து கொள்ளும் என்று சொன்னான். அவ்வாறே இஸ்ரேலின் அரசன் மாறுவேடம் பூண்டு போர்க்களம் புகுந்தான். இப்படி இருக்க சிரியாவின் மன்னன் தன் 32 தேர்ப்படை தலைவர்களை நோக்கி, நீங்கள் சிறியோர் பெரியோர் யாரோடும் போரிடாமல் இஸ்ரேலின் அரசன் ஒருவனோடு மட்டும் போரிடுங்கள் என்று கட்டளையிட்டிருந்தான். ஆதலால் தேர்ப்படை தலைவர்கள் யோசபாத்தை கண்டவுடன் இவன்தான் இஸ்ரேலின் அரசன் என்று நினைத்து அவனை தாக்குவதற்காக அவன் மேல் பாய்ந்தார்கள். அப்பொழுது யோசபாத்து பெரும் கூக்குரலிட்டான். அதனால் அவன் இஸ்ரேலின் அரசன் இல்லை என்று கண்டு கொண்ட தேர்ப்படை தலைவர்கள் அவனை மேலும் தொடரவில்லை. ஆயினும் ஒருவன் வில்லை நாணேற்றி சரியாய் குறிவைக்காது அம்பை எய்தான். அது இஸ்ரேல் அரசனது கவசத்தின் இடைவெளியே பாய்ந்தது.
எனவே அவன் தன் தேரோட்டியை நோக்கி, தேரை திருப்பி போர் முனை நின்று வெளியே என்னை கொண்டு போ, ஏனெனில் நான் காயமுற்றிருக்கிறேன் என்றான். அன்று முழுவதும் போர் தீவிரமாயிருந்ததால் தேரிலேயே சீரியருக்கு எதிரே நிறுத்தி வைக்கப்பட்டான். அவனது காயத்திலிருந்து ரத்தம் வழிந்து தேரின் அடித்தளத்தை நனைத்தது. அன்று மாலையே அவன் இறந்தான். கதிரவன் மறைந்த நேரத்தில் ஒவ்வொருவரும் அவரவர் தம் நாட்டுக்கு தம் தம் நகருக்கும் திரும்பட்டும் என்ற குரல் படை முழுவதும் எதிரொலித்தது. இவ்வாறு அரசன் இறந்து சமாரியாவிற்கு கொண்டு வரப்பட்டான். சமாரியா அவனை அடக்கம் செய்தனர். சமாரியா குளத்தில் அவனது தேரையும் கவசத்தையும் கழுவினர். ஆண்டவரின் வாக்கின்படி நாய்கள் அவனது ரத்தத்தை நக்கின. ஆகாப்பின் பிற செயல்களும் அவன் செய்தவை யாவும் அவன் மாளிகை கட்டியதும் பல்வேறு நகரில் எழுப்பியதும் இஸ்ரேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? ஆகாபு தன் மூதாதையோரோடு துயில் கொண்ட பின் அவன் மகன் அகசியா அரியணை ஏறினான். யூதா அரசன் யோசபாத்து. இஸ்ரேல் அரசன் ஆகாபு ஆட்சி தொடங்கிய 4ஆம் ஆண்டில் ஆசாவின் மகன் யோசபாத்து யூதாவின் அரசன் ஆனான். யோசபாத்து ஆட்சி தொடங்கிய பொழுது அவனுக்கு 30 வயது 35. அவன் 25 ஆண்டுகள் எருசலேமில் இருந்து கொண்டு ஆட்சி செலுத்தினான். சில்கியின் மகளான அசுபா என்பவளே அவருடைய தாய். அவன் தன் தந்தை ஆசாவின் வழிகள் அனைத்திலும் நடந்தான். அவற்றினின்று அவன் பிறழவில்லை. ஆண்டவர் திருமுன் நேர்மை நடந்து கொண்டான். ஆயினும் அவன் தொழுகை மேடைகளை உடைத்தெறியவில்லை. மக்கள் அம்மேடைகளை பலியிட்டு தூபம் காட்டி வந்தனர். யோசபாத்து இஸ்ரேலின் அரசனுடன் நல்லுறவு கொண்டிருந்தான். யோசபாத்தின் பிற செயல்களும் அவன் காட்டிய வீரமும் அவன் புரிந்த போர்களும் யூதா அரசின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன அல்லவா? அவன் தந்தை ஆசாவின் காலத்தில் எஞ்சியிருந்த விலை ஆடவர்களுள் ஒருவரும் நாட்டில் இராதவாறு யோசபாத்து அவர்களை ஒழித்து கட்டினான். அப்பொழுது ஏதோமில் மன்னன் இல்லாததால் ஒரு பிரதிநிதியே மன்னனாயிருந்தான். யோசபாத்து தங்கம் கொண்டு வருவதற்காக ஓவிற்கு செல்லும் தர்சீசு கப்பல்களை கட்டினான். ஆனால் அவை அங்கு போய் சேரவில்லை. ஏனெனில் அவை எசியோன் கெபேரியில் உடைந்து போயின. அப்பொழுது ஆகாபின் மகன் அகசியா யோசபாத்தை நோக்கி, என்னுடைய பணியாளர் உம் பணியாளருடைய கப்பலில் செல்லட்டும் என்று கேட்டுக்கொண்டான். ஆனால் அதற்கு யோசபாத்து இணங்கவில்லை. இஸ்ரவேலின் அரசன் அகசியா. யோசபாத்து தன் மூதாதையருடன் துயில் கொண்டு தாவீதின் நகரில் அடக்கம் செய்யப்பட்டான்.
அவன் மகன் யோராம் அவனுக்கு பின் அரியணை ஏறினான். யூதாவின் அரசன் யோசபாத்தின் 17ஆம் ஆட்சி ஆண்டில் ஆகாபின் மகன் அகசியா இஸ்ரேலின் அரசனானான். அவன் சமாரியாவில் இருந்து கொண்டு இஸ்ரேல் மீது 2 ஆண்டுகள் ஆட்சி செலுத்தினான். அவன் ஆண்டவரின் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்து தன் தந்தையின் வழியிலும் தம் தாயின் வழியிலும் இஸ்ரேலை பாவத்திற்கு உள்ளாக்கிய நேபாற்றின் மகன் யெரொபெயாமின் வழியிலும் நடந்தான். மேலும் அவன் பாகாலையும் வணங்கி வழிபட்டு எல்லாவற்றிலும் தம் தந்தை வழி நின்று இஸ்ரேலின் கடவுளை ஆண்டவருக்கு சினமூட்டினான். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட 1 அரசர்களின் புஸ்தகம் 21 மற்றும் 22 வாசித்து முடிந்த ஆயிற்று. கடவுளுக்கு மகிமையும் மாட்சிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். பிரியமானவர்களே, 1 ராஜாக்களின் புஸ்தகம் கடவுளுடைய பெருத்த கிருபையால் முழுவதுமாய் வாசித்து முடிந்தாயிற்று. நாளை முதல் 2 ராஜாக்களின் புஸ்தகத்தை தொடர்ந்து வாசிக்கலாம். தொடர்ந்து இந்த தொடர் வேதாகமத்தில் இணைந்திருங்கள். கர்த்தர் நம்மையும் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.